இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அண்ணே, இங்க ஒரு கருப்பு ஆடு இருக்கு! கூட்டத்தில் கேட்ட தொண்டர் குரல். குலுங்கி குலுங்கி சிரித்த TRB ராஜா.
சூடு பத்திர ஆரம்பிக்கவே இல்லைன்ட்டாரு. இன்னைக்கு ஆரம்பிச்சிடலாம்.
பிரச்சாரத்தில் நடந்த சுவாரஸ்யம். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு பிரச்சாரத்திலும் இறங்கிவிட்டனர். இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடு பிடிக்க துவங்கிவிட்டது. சென்ற முறை மும்முனை போட்டியாக இருந்த நாடாளுமன்ற தேர்தல் தற்போது நான்கு முனை போட்டியாக மாறியுள்ளது. இதன் காரணமாக ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். மேலும் சிலர் தாங்கள் கேட்ட சின்னம் கிடைக்காத காரணத்தினால் அது தொடர்பாக மேல்முறையீடு செய்து வருகின்றனர். இவ்வாறு அரசியல் களம் எதிர்பார்த்ததை விடவும் அதிக வெப்பத்தோடு உள்ளது. இந்நிலையில் நட்சத்திர தொகுதியாக மாறியிருக்கும் கோயம்புத்தூரில் அதிமுக தரப்பில் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து முன்னாள் மேயர் முனைவர் கணபதி ராஜ்குமார் திமுக வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். இதன் காரணமாக கோவையில் செயல் வீரர்கள் கூட்டம், வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஆகிய கூட்டங்கள் நடந்துள்ளன. அங்குள்ள பழங்குடி மக்கள் வசிக்கும் பகுதியை சென்று தனது பிரச்சாரத்தை வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் ஆரம்பித்தார். இந்த பிரச்சாரத்தில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் அமைச்சர் TRB ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தவர் தமிழ்நாடு அரசின் செயல் திட்டங்களையும் ஒன்றிய அரசாங்கம் செயல்படுத்தாத திட்டங்களையும் பட்டியலிட்டுள்ளார். மேலும் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களிடம் துண்டு பிரச்சுரங்கள் கொடுத்து வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கிருந்த செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு அரசின் திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து வைத்து வாக்கு சேகரித்து வருவதாகவும், பாஜக ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். தொழில்துறை வளர்ச்சி, விமான நிலைய விரிவாக்கம், வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி தர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வாக்குறுதி தந்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், பாஜக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் டெபாசிட் இழப்பது உறுதி என்றும் தெரிவித்துள்ளார்.
இதனையடுத்து அமைச்சர் TRB ராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது, கடந்த பத்து வருடத்திற்கு முன்பாக பாஜக மற்றும் அதிமுக என்ன கிழித்தார்கள் என காட்டமாக கேள்வி எழுப்பினார். பின்னர் தொடர்ந்து பேசியவர், களத்தில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாகவும் சாதனை திட்டங்களை விளக்கி வாக்கு சேகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியினர் கண்டிப்பாக டெபாசிட் இழப்பார்கள் என தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் மிக பிரம்மாண்டமான இதுவரை வரலாறு காணாத வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார். இதனை கேட்டதும் தொண்டர்கள் கைத்தட்டி உற்சாக வரவேற்பு கொடுத்துள்ளனர். அப்போது அங்கு நின்ற தொண்டர்கள் சிலர், அண்ணே ஒரு கருப்பு ஆடு என கூறி ஆட்டுக்குட்டி ஒன்றை வேட்பாளருக்கு பரிசாக கொடுத்துள்ளனர். அதனை வேட்பாளர் ராஜ்குமாருக்கு பதிலாக அமைச்சர் TRB ராஜா பெற்றுக்கொண்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.